ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டு கொண்டிருந்தேன் என்பதாக சொல்வார்கள். கண்ணியமானவர்களே, ஸலவாத்து சொல்வதால் எங்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை தருகிறார். ரவுதாவை அல்லாஹ் தவாஃப் செய்யக்கூடிய, சந்திக்கக்கூடிய, ரவுதாவுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை தருகிறார். மதீனாவுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக சத்தியமாக வாழக்கூடிய காலத்தில் அல்லாஹ் எங்களுக்கு தருவார்கள். கண்ணியமானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு தூரம் அல்லாஹ்வும் ஸலவாத்து சொல்லி எங்களுக்கும் ஸலவாத்து சொல்லப்படியே இவ்வளவு சிறப்புகளை எல்லாம் சொல்லி இந்த நபி அவர்களை புகழ்க்கப்பட்டிருக்கக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? ஏன் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவு தூரம் கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்? உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் இந்த உம்மத்துக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு மனிதராக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமே. கண்ணியமானவர்களே, வாழக்கூடிய காலத்தில் எந்த ஒரு இன்பமான வாழ்க்கையையும் வாழ்ந்தது கிடையாது, எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவித்தது கிடையாது. ஏன் அல்லாஹ் விருப்பப்படவில்லையா? அல்லாஹ் கேட்டான், இந்த உஹது மலையை உங்களுக்கு தங்கமாக்கி தருகிறோம் என்பதாக கேட்டான். சொன்னார்கள் என்ன தெரியுமா? யா ரப்பி அஜூ யௌமன் வ அஷ்பஉ யௌமா. இறைவா, நான் ஒரு நாள் பசித்திருந்து மறுநாள் வயிறு நிரம்ப உண்பதைத்தான், மறுநாள் வயிறு நிரம்புவதைத்தான் நான் ஆசைப்படுகிறேன் என்பதாக சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, கடைசி வரைக்கும் என்னுடைய உம்மத்து உம்மத்து என்று கவலைப்பட்ட ஒரு மனிதன் இருக்கும் என்று சொன்னால் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமே. கியாமத்துடைய நாளையில் அந்த பயங்கரம் தாங்க முடியாமல் ஒவ்வொரு மனிதர்களும் யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி. கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு மனிதர்களும் விரண்டோடி கொண்டிருப்பார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய தாயை பார்த்து விரண்டு விடுவான், தனது சகோதரியை பார்த்து விரண்டு விடுவான், தன்னுடைய வஸாஹிபதிஹி வ பனீஹி மனைவி பிள்ளைகளை பார்த்து விரண்டு விடுவான். ஏன்? அந்த நாளுடைய பயங்கரம் தாங்க முடியாமல் ஒரு மனிதனுடைய எண்ணமும் என்னவத்திரமாக தெரியுமா இருக்கும்? யோசிப்பான், யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அஸாபி யௌமிஇதின் பிபனீஹி. ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணமும் இந்த கியாமத்துடைய நாளையுடைய வேதனையிலிருந்து என்னுடைய பிள்ளைகள், குடும்பங்கள் அனைத்தையும் வீடு வைத்து இந்த கியாமத்துடைய நாளையுடைய வேதனையிலிருந்து தப்பிக் கொள்ளலாம் என்று தான் ஒவ்வொரு மனிதனும் யோசித்துக் கொண்டிருப்பார்கள். மாணவர்களே, இந்த நேரத்தில் ஒவ்வொருத்தரும் கதறிக் கொண்டிருப்பார்கள். யா நஃப்ஸி, யா நஃப்ஸி, என்னுடைய நிலைமை என்னவாக போகிறது? எனக்கு அல்லாஹ் வலக்கரத்தில் என்னுடைய பட்டோலைகளை ஒப்படைக்கப் போகிறானா? இடக்கரத்தில் என்னுடைய பட்டோலைகளை ஒப்படைக்கப் போகிறானா? கதறிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் யா உம்மத்தி, யா உம்மத்தி என்ற ஒரு மூலையிலிருந்து சத்தம் வரும். கண்ணியமானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தனது வீட்டிலே இருக்கிறார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது குழந்தைகளாகிய ஹசன், ஹுசைன் ஆகிய இரண்டு குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வந்தார்கள் ரலியல்லாஹு அன்ஹுமா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூக்கி அவர்களுடைய வாயில் முத்தம் கொடுத்தார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூக்கி அவர்களுடைய கழுத்தில் முத்தம் கொடுத்தார்கள். உடனே பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், என் அன்பு தந்தையே, ஏன் இரண்டு பிள்ளைகளுக்கும் இரண்டு விதமாக முத்தம் கொடுத்தீர்கள் என்று கேட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பின்னால் ஒரு காலத்தில் இந்த மகன் ஹசன் இவர் நஞ்சூட்டப்பட்டுக் கொல்லப்படுவார், இந்த மகன் ஹுசைன் இவர் கழுத்தால் வெட்டப்பட்டுக் கொல்லப்படுவார் என்பதாக சொன்னார்கள். அந்த தாயால் இந்த பேச்சை தாங்க முடியவில்லை. கண்ணியமானவர்களே, அழுது விட்டார்கள், அழுது புலம்பிக் கொண்டே இருந்தார்கள், தேம்பி தேம்பி அழுதார்கள். அதை தாங்க முடியாமல் கடைசியாக கேட்டார்கள், என்னுடைய அன்பு தந்தையே, அல்லாஹ் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு விசேட துஆவை கொடுத்திருக்கிறான், அதே போல் உங்களுக்கும் அல்லாஹ் ஒரு விசேட துஆவை தந்திருக்கிறான். எனவே அந்த துஆவை இந்த உங்களுடைய இளம் குழந்தைகளாகிய இந்த ஹசன் ஹுசைனின் மீது நீங்கள் பயன்படுத்தலாமே என்று கேட்டார்கள். கண்ணியமானவர்களே, சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த துஆவை என்னுடைய உம்மத்துக்காக வேண்டி நான் வைத்திருக்கிறேன். கியாமத்துடைய நாளில் என்னுடைய உம்மத்துக்காக வேண்டி அந்த துஆவை நான் வைத்திருக்கிறேன், சேமித்து வைத்திருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். ஒரு நாள் பிரயாணம் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த பிரயாணத்திலே இரவு நேரம் ஏற்படுகிறது. அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் தூங்க வேண்டும் என்ற ஒரு ஆசை வருகிறது. உடனே வந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் இடத்தை தேடி வந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களை வைத்து பேசிக் கொண்டிருந்தார்கள். உடனே வந்து என்ன பேசுகிறார்கள் என்று உற்று கேட்டார்கள். அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்தில் வந்தார்கள். வந்து இரண்டு விஷயங்களை எனக்கு முன்னால் முன்வைத்தார்கள். முதலாவது விஷயம், கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் இந்த உம்மத்தில் மூன்றில் இரண்டு பகுதியை அல்லாஹ் மன்னித்து ஒரு பகுதியை அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்புவான், அல்லது கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் உங்களுக்கு ஷஃபாஅத்தை தருவார். இந்த இரண்டில் எதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்பதாக கேட்டார்கள். ஒன்று, மூன்றில் இரண்டு பகுதியை அல்லாஹ் மன்னித்து ஒரு பகுதியை நரகத்துக்கு அனுப்புவது, அல்லது ஷஃபாஅத் என்ற பரிந்துரை மூலமாக மக்களை நபி அவர்கள் நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு அனுப்பி கொண்டிருப்பது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஹ்தர்து ஷஃபாஅத லின் உம்மதி, என்னுடைய உம்மத்துக்காக வேண்டி நான் ஷஃபாஅத்தை தேர்ந்தெடுத்தேன் என்பதாக. சஹாபாக்கள் கேட்டார்கள், நீங்கள் அந்த மற்ற விடயத்தை தேர்ந்தெடுத்திருக்கலாமே யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னார்கள், மூன்றில் இரண்டு பகுதி சொர்க்கத்துக்கு போய் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல், எந்த ஒரு அரவணைப்பும் இல்லாமல் அந்த ஒரு கூட்டத்தினர் நரகத்துக்கு போவதை என்னால் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்பதாக சொன்னார்கள். ஒரு நாள் மதீனாவிலே உட்கார்ந்து, மஸ்ஜித் நபவியிலே உட்கார்ந்து சின்ன பிள்ளை அழுவது போல் அழுது கொண்டிருந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தேம்பி தேம்பி அழுதார்கள். சஹாபாக்களுக்கு அந்த அழுகையை தாங்க முடியாமல் அனைத்து சஹாபாக்களும் மஸ்ஜித் நபவியை விட்டு வெளியே போய்விட்டார்கள். இப்பொழுது அல்லாஹ்வுடைய அர்ஷும் அழுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகையுடைய சத்தத்தை கேட்டு அல்லாஹ்வுடைய அர்ஷும் அழுகிறது. மலக்குமார்கள் எல்லாம் அழுதார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓடோடி வந்தார்கள். வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் அழுகிறீர்கள் யா ரசூலல்லாஹ், என்ன கவலை யா ரசூலல்லாஹ்? அல்லாஹ் தந்தை நீங்கள் பொருந்திக் கொள்ளவில்லையா இந்த வாழ்க்கையை? வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா. கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை தருவார், அதை நீங்கள் பொருந்திக் கொள்வீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் பேசியிருக்கிறான், அதையும் நீங்கள் பொருந்திக் கொள்ளவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வகைஃப அர்தா வவாஹிதும் மின் உம்மதி ஃபின்னார். நான் எப்படி பொருந்திக் கொள்வேன்? கியாமத்துடைய நாளையில் என்னுடைய உம்மத்தில் உள்ள ஒரு மனிதர் பாவம் செய்து அவர் நரகவாசியாக ஆகுவதை, நரகத்துக்கு போவதை நான் எவ்வாறு பொருந்திக் கொண்டு சந்தோஷமாக இருப்பேன் என்பதாக கேட்டார்கள். கண்ணியமானவர்களே, உலகத்துடைய வாழ்க்கையை முழுக்க உம்மத்துக்காக வேண்டியும் உம்மத்துடைய கவலையிலும் இந்த மக்களுக்கு ஈமானை படித்துக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய தியாகம் செய்தார்கள். கண்ணியமானவர்களே, சஹாபாக்களுக்கு ஈமானை படித்தாக்கினார்கள். பத்ருடைய யுத்தம் நடக்கிறது. சஹாபாக்களுக்கு எந்த படைபலமும் கிடையாது. கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு சஹாபாக்களுடைய உள்ளத்தில் ஈமானை கொடுத்திருந்தார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். யார் சொல்லலாம், அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். அல்லாஹ் இந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷப்பட்டான். فأنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها. உலகத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு கஷ்டம் வருகிறது, ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் கண்ணியமானவர்களே, நாங்கள் துஆ கேட்கிறோம் அல்லாஹ்விடத்தில். உடனே எங்களுக்கு அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டதா ஏற்றுக்கொள்ளப்படலையா என்று சந்தேகம் உண்டாகிறது. கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்குரிய முதலாவது அடையாளம் என்ன தெரியுமா? அந்த பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் அந்த மனிதனுக்கு நிம்மதியை கொடுப்பது. சஹாபாக்களுக்கும் அந்த நேரத்தில் அவர்கள் அல்லாஹ்வை முன்வைத்தார்கள். அல்லாஹ் முதலாவது சஹாபாக்களுடைய உள்ளத்தில் இருந்த பயத்தை நீக்கிறான். فأنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها. அவர்களுடைய டென்ஷனை நீக்கி அதற்கு பின்னால் அல்லாஹ் அவர்களுக்கு பெரிய ஒரு மலக்குமார்களுடைய படையை இறக்கி உதவி செய்தார். இதே போல் சஹாபாக்களுடைய ஈமான் வளர்ச்சி அடைந்து கொண்டே போகிறது. ஒரு நேரம் உண்டாகியது, ஹுனைனுடைய யுத்தம். சஹாபாக்கள் பெரும் படையாக இருந்தார்கள். சஹாபாக்களுடைய படைபலம் ரொம்ப பெரிதாக இருந்தது.
وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار.
12,000 பேர்கள் வந்திருந்தார்கள். இப்பொழுது காபிர்களுடைய தாய்வாசிகளுடைய படைபலம் ரொம்ப குன்றியதாக இருந்தது. சஹாபாக்கள் நினைத்தார்கள், நாங்கள் படைபலம் உள்ளவர்களாக இருக்கிறோம். இன்று நாங்கள் நினைப்பது எங்களுடைய சொத்து செல்வம், எங்களுடைய வியாபாரம், எங்களுடைய கடை எங்களை காப்பாற்றும், எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்கும், எங்களுடைய சொத்து செல்வங்கள் எங்களுக்கு பின்னால் எங்களுடைய பிள்ளைகளுக்கு உதவியாக இருக்கும் என்று நாங்கள் நம்பிக்கை வைப்பது கண்ணியமானது. ஆனால் சஹாபாக்கள் யோசித்தார்கள், எங்களுடைய படைபலம் எங்களை பாதுகாக்கும் என்பதாக சொன்னார்கள். நாங்கள் படைபலமாக இருக்கிறவர்களாக இருக்கிறோம், எனவே எங்களை யாராலும் நீக்க முடியாது என்பதாக சொன்னார்கள். உடனே அல்லாஹ் சஹாபாக்களுக்கு சோதனையை கொடுத்தார். சின்ன பின்னமாக சஹாபாக்களை ஓட வைத்தான் அல்லாஹ். அதற்கு பின்னால் நபி அவர்கள் அனைத்து சஹாபாக்களையும் ஒன்று சேர்த்து சொன்னார்கள், என்ன தெரியுமா? அன நபியு லா கதிப் அன இப்னு அப்துல் முத்தலிப். கண்ணியமானவர்களே, நான் நபி, அது பொய்யல்ல, நான் அப்துல் முத்தலிபுடைய மகன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நம்பிக்கை தவக்குல் தான் எங்களை அனைத்து பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கும் என்பதாக. கண்ணியமானவர்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் தவறு குகையில் இருக்கிறார்கள். பயத்தினால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ளமே நடுங்கியது. ஏன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயம் இருக்கவில்லையா? ஒரு சிறு சூழ்நிலை உண்டாகியது. அந்த நேரத்தில் காபிர்கள் கண்டு விடுவார்கள் என்ற பயத்தினால் அவர்களுடைய உள்ளம் நடுநடுங்கியது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, அபூபக்கரே, நானும் நீங்களும் மாத்திரமான இடத்தில் இருக்கிறோம் என்று நினைக்கிறீர்கள். அல்லாஹ் சாலிதுஹுமா, மூன்றாவது ஒருத்தராக அல்லாஹ் எங்களுடன் இருக்கிறான் என்பதாக சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, கண்ணியமான பெரியார்களே, சோழர்களே, சஹாபாக்களுக்கு ஈமானை படித்துக் கொடுத்தார்கள், அஹ்லாக்கை படித்துக் கொடுத்தார்கள். மக்காவுடைய வெற்றி நடக்குகிறது. கண்ணியமானவர்களே, மக்காவிலிருந்து சொந்த ஊரிலிருந்து விரட்டப்பட்டு மதீனாவுக்கு போனார்கள், உடுத்த உடுப்புடன் போனார்கள். திரும்பி வரும்போது சஹாபாக்கள் எல்லாம் நினைத்தார்கள், நாங்கள் 10,000 பேருடன் வருகிறோம், இன்று மக்காவில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் சமாதி கட்டத்தான் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதாக சஹாபாக்கள் கோஷமிட்டார்கள். சொன்னார்கள், அல்-யௌமு யௌமுல் மல்ஹமா, இன்று பழி தீர்க்கப்படக்கூடிய நாள் என்பதாக சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுடைய வெற்றி நடந்த உடனே அனைத்து காபிர்களுடைய தலைவர்களையும் அழைத்து சொன்னார்கள், அல்-யௌமு யௌமுல் மல்ஹமா, இன்று மன்னிப்பு அளிக்கக்கூடிய இரக்கம் காட்டக்கூடிய நாள் என்பதாக சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, சொன்னார்கள், நற்குணத்தை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். கண்ணியமானவர்களே, சஹாபாக்கள் வேண்டினார்கள் ஒரு சூழ்நிலை போது, யார் சொல்லா பதுவா செய்யுங்கள் என்பதாக சொன்னார்கள். என்னில காபிர்களுக்கு பதுவா செய்வதற்காக வேண்டி உலகத்துக்கு நான் நபியாக அனுப்பப்படவில்லை, மாற்றமாக நான் ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறேன். கண்ணியமானவர்களே, இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துக்காக வேண்டி கடைசி வரை கஷ்டப்பட்டார்கள். அவர்களுடைய கடைசி நிலைமை எவ்வாறு இருந்தது சற்று சிந்தித்து பார்ப்போம். கடைசி நிலைமை ரொம்ப வருத்தப்பட்டார்கள். திங்கட்கிழமையுடைய நாள் வருத்தம் தாங்க முடியவில்லை. தன்னுடைய கடைசி நேரம் வரைக்கும் தொழுகையை விடவில்லை. கண்ணியமானவர்களே, தொழுகையுடைய ஒரு வக்தை கூட விடவில்லை. கடைசியாக சொன்னார்கள், கானா கலாமி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகையை பேணுதலாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், தொழுகையை பேணுதலாக தொழுது கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். கடைசி வார்த்தையும் தொழுகையை தான் வசிய செய்தார்கள். கண்ணியமானவர்களே, அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மடியில் படுத்திருக்கிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நடந்து வந்தார்கள். எப்படி நடந்து வந்தார்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து வந்தால் எப்படி இருக்குமோ அதே போல் நடந்து வந்தார்கள். சஹாபி பெண்மணிகள் நபி அவர்களுடைய மனைவிமார்கள் எல்லாம் பார்த்து அழுது விட்டார்கள். நபி அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய நடவை ஏன் நபி அவர்கள் நடந்து பல நாள் ஆகிவிட்டது. தொழுகைக்காக வேண்டி எத்தனையோ நாள் 2 பேர் 3 பேர் என்ற துணையுடன் தொழுவதற்கு தயாராகிறார்கள். ஆனால் தொழ முடியவில்லை. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவர்களுக்கு கிட்டே வந்து உட்கார்ந்து கேட்டார்கள், என்னுடைய அன்பு தந்தையே, உங்களுடைய நிலைமை என்னவென்று கேட்டார்கள். சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் ரமதானுடைய காலத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்தில் ஒரு முறை வருவார்கள். நான் ஒரு முறை அவர்களுக்கு குர்ஆனை ஒப்புவிப்பேன். இந்த வருடம் 2 முறை வந்தார்கள். எனவே நான் 2 முறை குர்ஆனை ஒப்புவித்தேன். எனவே நான் அல்லாஹ்விடத்தில் செல்லக்கூடிய, அல்லாஹ் என்னை அழைக்கக்கூடிய அறிகுறிகள் தென்பட்டு விட்டது என்று கருத்துப்பட சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அழுது விட்டார்கள். தந்தையுடைய பிரிவை, தந்தை பிரிய போகிறார்கள் என்று தாங்க முடியாமல் அழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கூப்பிட்டு சொன்னார்கள், பாத்திமா, என்னுடைய பிரிவுக்கு பின்னால் என்னுடைய குடும்பத்தில் முதல் முதலாக நீதான் என்னை சந்திப்பாய் என்பதாக சொன்னார்கள். கண்ணியமாக இந்த நேரத்தில் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சந்தோஷம் உண்டாகியது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக தொழ வேண்டும் என்ற ஆசையுடன் எழும்புகிறார்கள். சஹாபாக்களுடன் கஷ்டப்பட்டு எழும்பி மயங்கி விடுகிறார்கள். திரும்ப மீண்டும் எழும்புகிறார்கள், மீண்டும் மயங்கி விடுகிறார்கள். கடைசியாக முடியவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், சஹாபாக்களுடைய தொழுகையுடைய நிலைமை என்னவென்று கேட்டார்கள். சொன்னார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, யா ரசூலல்லாஹ், சஹாபாக்கள் உங்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், யாரும் இன்னும் தொழவில்லை, நேரம் அப்படியே போய் கொண்டிருக்கிறது. கண்ணியமாக அதுக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக தன்னுடைய வீட்டுடைய அந்த சீலையை அகற்றி சஹாபாக்களை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். தான் செய்த தியாகம், வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள், நபி பட்டம் கிடைத்ததன் பின்னால் 23 வருடங்கள் கண்ணியமாக எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் பட்ட கஷ்டத்துடைய பிரதிபலனை கண்ணூடாக பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். கண்ணியமானவர்களே, அதற்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மடியிலே வஃபாத்தாகிறார்கள். இப்பொழுது சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாசாவை எடுத்துக்கொண்டு போய் அடக்கிவிட்டு வருகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள் சஹாபாக்களை பார்த்து, நீங்கள் நரகத்துடைய விளிம்பில் இருந்தீர்கள், உங்களை சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்களாக ஆக்கிய ஒரு மனிதரை கபருக்குள்ளால் கொண்டு போய் வைத்து அவருடைய கபருக்கு மேலால் மண்ணை அள்ளி போடுவதற்கு உங்களுக்கு எவ்வாறு மனம் வந்தது என்று கேட்டார்கள். கண்ணியமாக அதற்கு பின்னால் தந்தையுடைய பிரிவுடைய கவலை தாங்க முடியாமல் கபருக்கு வந்தார்கள். வந்து கபருடைய ஒரு மண்ணை எடுத்தார்கள். எடுத்து மாதாலாமன் ஷம்ம துர்பத அஹ்மதா அல்லா யஷும்ம மதல் ஸமானி கவாலியா சொன்னார்கள், இந்த கபருடைய மண் எவ்வளவு வாசமாக இருக்கிறது, இந்த கபருடைய மண்ணுடைய வாசத்தை நுகர்ந்தவன் உலகத்தில் வேற ஒன்றுமே அவனுக்கு வாசமாக தெரியாது என்பதாக சொன்னார்கள். திரும்பவும் படித்தார்கள், சுப்பதாலா மசாயிபு லவ் அன்னஹா சுப்பதான லையாமி உதுன லயாலியா. என்னுடைய தந்தையுடைய பிரிவை நான் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது, ஆனால் என்னுடைய கவலையை இந்த பகலுக்கு கொடுத்தால் அந்த பகல் இரவாக ஆகிவிடும் என்று. நபி அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் 6 மாதங்கள் உயிருடன் இருந்தார்கள். ஆனால் 6 மாதங்கள் கூட அவர்களுடைய முகத்தில் ஒரு சிரிப்பு வரவில்லை. கண்ணியமானவர்களே, 2 பிரச்சனைகள் இருந்தது. ஒன்று தந்தையுடைய கவலை, அடுத்தது வறுமை. அபூபக்கர் அவர்கள் அமீருல் முஃமினாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். வறுமை தாங்க முடியவில்லை. நபி அவர்களுடைய மகள், கண்ணியமானவர்களே, ரொம்ப இரக்கமான மகள் வந்து கேட்டார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், அமீருல் முஃமினீனே, சாப்பிடுவதற்கு கூட வசதி இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். என்னுடைய தந்தை விட்டு விட்டு சென்ற ஏதாவது வராசத்தில் ஏதாவது கோதுமை மாவு சரி இருந்தால் எங்களுக்கு தாருங்கள் என்பதாக கேட்டார்கள். சொன்னார்கள் ரசூல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை தவிர வேறு எந்தையும் வராசத்தாக வாரிசாக விட்டு விட்டு செல்லவில்லை என்பதாக சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, கண்ணியமான பெரியார்களே, சோழர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு மனிதராக இருக்கும் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறார், வமா ஜஅல்னா லிபஷரின் மின் கப்லிகல் குல்த். ஒரு கண்ணியமான மனிதர், ஒரு சிறந்த மனிதர், காத்தமுல் அம்பியா, நபிமார்களுக்கு முத்திரை, சையதுல் அம்பியா, நபிமார்களுடைய தலைவர், இவர்களுக்கு கூட அல்லாஹ் நிரந்தர வாழ்க்கையை கொடுக்கவில்லை. கண்ணியமானவர்களே, நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் நாங்கள் நிரந்தர வாழ்க்கையுடன் வாழ்வோம் என்று. எங்களுடைய பொருளாதாரம், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் எங்களுக்கு நிரந்தரம் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, மறந்துவிடக் கூடாது, எவரும் மறந்துவிடக் கூடாது. ஒரு கவிஞர் படிக்கிறார், கைஃப தஃப்ரஹு பித்துன்யா வலததிஹா யா மன் யுஅது அலைஹி லஃபது வன் நஃபசு. உலகத்தில் உள்ள இன்பங்கள், சந்தோஷங்களை பார்த்து எவ்வாறு நீ சந்தோஷமாக இருக்கிறாய்? உன்னுடைய பேச்சு மூச்சு எல்லாத்தையும் அல்லாஹ் கவுண்ட் பண்ணி கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு பேச்சும் கவுண்ட் ஆகி கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, மா யல்ஃபிது மின்